மத்திய பிரதேசம் தார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐந்து வயதான ஹசாய்னன் எனும் சிறுவன் தனது தந்தை மீது போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். தனியாக போலீஸ் நிலையத்திற்கு வந்த சிறுவனை பார்த்த அதிகாரிகள் வழிமாறி வந்துவிட்டதாக ஆரம்பத்தில் நினைத்துள்ளனர். சிறுவனை கதிரையில் அமர வைத்து பேச்சு கொடுத்த பின்னரே சிறுவன் வந்த நோக்கம் தெரிய வந்துள்ளது. தனது பெயர் ஹசாய்னன் என்றும் தனது தந்தை இக்பால் எனவும் சிறுவன் போலீசாரிடம் கூறினார். அத்துடன் தனது தந்தை தன்னை அடிக்கடி திட்டுவதாகவும் அடிப்பதாகவும் வீதிக்கு செல்லக்கூடாது என்றும் ஆற்றங்கரைக்கு செல்லக்கூடாது என கட்டுப்பாடுகளை விதிப்பதாகவும் சிறுவன் போலீசாரிடம் கூறியுள்ளார். அத்தோடு தனது தந்தையை கைது செய்து சிறையில் அடைக்குமாறும் சிறுவன் போலீசாரிடம் கேட்டுள்ளார். கோபத்தில் இருந்த சிறுவனிடம் சிரித்து பேசிய போலீஸ் அதிகாரிகள் அவரை வீட்டுக்கு அழைத்துச் சென்று தாயிடம் ஒப்படைத்துள்ளனர். அப்போது சிறுவனின் தந்தை வெளியூருக்கு சென்றிருந்ததால் சிறுவனின் தாயாரிடம் அறிவுரை கூறிய போலீசார் சிறுவனை கடுமையாக கண்டிக்க கூடாது எனவும் கனிவோடு பேசுமாறும் அறிவுரை கூறியுள்ளனர்.